Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
என் நண்பனை நீங்கள் அலெக்சாண்டர்னு சொன்னீங்க இல்லையா, அதில் ஒரு தப்பும் இல்லை. அவனும் நானும் வேறு வேறு இல்லை, அவரும் அலெக்சாண்டர் தான் என்று அந்த அம்மாவை ஆற்றுப்படுத்தினார் என்றால் அரசனையும் சாதாரண படை வீரனையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரே சிந்தனை நட்புக்கு மட்டும்தான் இருக்கிறதே தவிர வேற எதுக்குமே கிடையாது. ஏற்றத்தாழ்வுகளை ஏற்காத ஒரே உறவு நட்பு மட்டும்தாங்க. இப்போ நம்ம எங்கெங்கேயோ நடக்கிறதெல்லாம் சொல்கிறோம், என்னைக்கோ நடந்த புராணம், எங்கேயோ நடந்த ஒரு வரலாறு. நம்ம ஊரில் நடந்ததே எடுத்துக்கோமே. இப்போ ஜெயிலர் படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்களா? புதினா சட்னி வைக்கலையா, ஏன் இருக்கிற சட்னியெல்லாம் வச்சு சாப்பிட்லாம்ல அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த படத்தை பார்த்து கொண்டாடி தீத்தாச்சு. 73 வயசில் எப்படியா ஒருத்தர் ஹீரோவாக நடிக்கிறார் அப்படின்னு எல்லாம் கொண்டாடினீங்களா? அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தமிழ் திரைப்படத்தின், இந்திய திரைப்படத்தின் மிகப்பெரிய விருது ஒன்று வழங்கினாங்க. அதை கேள்விப்பட்டீங்களா? இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே தான் தாதா சாஹேப் பால்கே அப்படின்னு ஒரு மிக உயரிய விருது கொடுத்தாங்க. அந்த மிக பெரிய விருது அவர் வாங்குறார். வாங்கிட்டு அதை யாருக்காவது டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறார். யாருக்கு டெடிகேட் பண்ணலாம்? ஒரு சூப்பர் ஸ்டாரு இத்தனை வருடம் அவர் நடித்ததுக்காக ஒரு சிறப்பு பரிசு தர்றாங்க, ஒரு விருது தர்றாங்க. கூடவே இருந்த மனைவிக்கு அதை டெடிகேட் பண்ணியிருக்கலாம், இல்லை சின்ன வயசுலேருந்து தன்னை வளர்த்தெடுத்த அண்ணனுக்கு அதை டெடிகேட் பண்ணியிருக்கலாம், இல்லை தன் மகள்களுக்கு, இல்லைன்னா பேரன்களுக்கு டெடிகேட் பண்ணியிருக்கலாம். ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவ்வளோ பெரிய மேடையிலே அந்த விருதை யாருக்கு டெடிகேட் பண்ணார் தெரியுமா? அவர் பெங்களூருவில் கண்டக்டராக வேலை பார்த்த போது டிரைவராக வேலை பார்த்த அவருடைய நண்பர் ராஜ் பகதூருக்கு இந்த விருதை நான் காணிக்கையாக்குகிறேன், அவன்தான் எனக்கு பணம் கொடுத்து சென்னைக்கு அனுப்பி வைத்தான், உனக்கு நடிக்க வரும், நீ போய் நடி என்று. எத்தனை வருஷம் கழிச்சு? 40 வருடம் கழித்து. இன்னும் அவர் சாதாரணமான நிலைமையில் இருக்கிறார், இவர் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டார். ஆனாலும் பழைய நட்பை மறக்காத ஒரு குணம்தான் இன்றைக்கு அவரை மிக உயரத்தில் வைத்திருக்கிறதோ அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த ராஜ் பகதூரை நீங்க பார்த்துருக்கிறீங்க தானே? பார்த்துருக்கிறீங்க. சந்திரமுகி படம் பார்த்தீங்களா? அதுல தேவுடா தேவுடான்னு ஒரு பாட்டு வரும்ல, அதுக்கு இடையில ரிப்பீட்டுன்னு ஒரு வார்த்தை வரும், பார்த்துருக்கிறீங்களா? மொத ரிப்பீட்டுங்கிற வார்த்தை யார் சொல்வா தெரியுமா? அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சிவாஜி கணேசன் அவர்களுடைய மகன் ராம்குமார் சொல்வார், ரிப்பீட்டு அப்படிம்பார். ரெண்டாவது ஒரு ரிப்பீட் வரும், அதை யார் சொல்வார்னா அந்த படத்தின் இயக்குனர் பி வாசு அவர்கள் சொல்வார், ரிப்பீட்டு அப்படின்ட்டு போவார். மூணாவது ஒரு ரிப்பீட் வரும், அதை சாதாரணமாக ஒரு வேட்டியும் பனியனும் போட்டுட்டு தலையில ஒரு துண்டை எடுத்து இப்படி உதறிட்டு ரிப்பீட்டுன்னு ஒருத்தர் சொல்லிட்டு போவார். அவர்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினியினுடைய டிரைவராக இருந்த நண்பர் ராஜ் பகதூர் என்பதை அடுத்து அந்த பாட்டு வரும்போது நீங்க பார்த்துக்கோங்க.
இப்போ எவ்வளவு சாதாரண நிலைமையில் இருக்கிறவனை மேலே கொண்டு வருவது நட்பாக இருக்கிறது. இப்போ கூட பெங்களூருக்கு போய் அவர் வேலை பார்த்த பஸ் கம்பெனியில் இந்த நண்பனை தான் கூட்டு போயிருக்கிறார். போய் வா அந்த கம்பெனிலாம் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு வந்திருக்கிறார். அப்போ நட்பு என்பது எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் இதயத்தால் பழசாகவே இருக்கக்கூடியது என்பதை இன்றைக்கு காலகட்டத்தில் எத்தனையோ பேர் நமக்கு நிரூபித்து கொண்டே இருக்கிறார்கள். கவிஞர் அறிவுமதி ஐயா அவர்கள் அடுத்து வர்றாங்கன்னு நினைக்கிறேன். வர்றாங்களா வந்துட்டு போயிட்டாங்களான்னு தெரியல, இனிமே தான் வர்றாங்க. அவர் பேர் வந்து அறிவுமதி. இந்த பேரில் ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு இருக்குதா? அறிவுனாலும் ஒன்று தான், மதினாலும் ஒன்று தான். அவருடைய கவிதைகள்லாம் ரொம்ப மண் வாசம் சார்ந்ததாக இருக்கும். ரொம்ப எளிமையாக எதையும் சொல்வார். திருக்குறளை பற்றி அவர் ஒரு கவிதை சொன்னாருங்க, ரொம்ப சிம்பிளாக என்னென்னமோ சொல்லலாம் திருக்குறளை பற்றி. அவர் ரொம்ப அழகாக சொன்னார். இரண்டடி வாங்கினால் தானே நீங்கள் திருந்துவீர்கள், இரண்டு அடி வாங்கினால் தானே நீங்கள் திருந்துவீர்கள், அதை வள்ளுவனிடமே வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னார். அறிவுமதி ஐயாவுடைய கவிதை. நட்பு காலம்னு ஒரு குட்டி புக்கு போட்டிருக்கிறார். அது உங்கள் புக் ஸ்டாலில் இருக்கும், வாங்கி படிச்சு பாருங்க. அப்படி ஒரு நட்புனா இதாங்க, இதுக்கு மேலே ஒருத்தனால நட்பை எழுதவே முடியாதுங்கிற அளவுக்கு எழுதியிருப்பார். அவர்கிட்ட ஒரு நாள் பேசும்போது நான் கேட்டேன், ஐயா அறிவுனாலும் ஒன்று தான், மதினாலும் ஒன்று தான், ஏன் உங்களுக்கு அறிவு மதின்னு பேர் அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், என் பேர் மதி அழகன் தாம்மா, என் ஃப்ரெண்டுக்கு பேர் அறிவழகன். நாங்கள் ரெண்டு பேரும் 3 வருஷம் ஒன்றாவே கல்லூரியில் படித்தோம். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஒன்றாவே தான் தோலை சேர்ந்து கட்டிக்கிட்டே தான் திரிவோம். யார் எங்களை தேடி வந்தாலும் அறிவு எங்க, மதி எங்க, அறிவு எங்க, மதி எங்க, அறிவு மதி எங்க இப்படியே கேட்பாங்க. அப்புறம் கல்லூரி முடித்து ஆளுக்கு ஒரு பாதையில் பயணப்பட்டோம். நான் இந்த கவிதை துறையை, இலக்கிய துறையை நான் கையில் எடுக்கும்போது ஒரு புனைப்பெயர் வைக்கலாம் என்று யோசித்த போது என் நண்பனைத்தான் நான் வாழ்க்கையில் புரிந்து விட்டேன், என் பெயரிலாவது அவன் இருக்க வேண்டும் என்பதற்காக என் பெயரை அறிவுமதி என்று மாற்றிக்கொண்டேன் என்று அவர் சொன்னார். என்ன ஒரு அழகான நட்பு இல்லை? தன் நண்பன் பெயரை தனக்கு முன்னால் ஒரு பெயராக வைத்து கொண்டிருக்கிற கவிஞர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னொன்று, சன் டிவி பட்டிமன்றம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் யாரு வருவாங்க? அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, அழகு குழந்தைகளே, வணக்கம் யா அப்படின்னு யார் சொல்வா? Solomon Pappaiah ஐயா சொல்வார்கள். அவங்களுடைய மகன் பேரு தியாகமூர்த்தி. கொஞ்சம் வித்தியாசமாக தானே அந்த பேர் இருக்கு. நாங்கள் கேட்டோம், என்னையா தியாகமூர்த்தி? ஐயா சொன்னார், அவர் வந்து ரொம்ப ஏழ்மையான பின்னணியில் பிறந்து வளர்ந்தவர். நான் கல்லூரி படிக்கிற காலத்தில் ஃபீஸ் கட்டுறது கூட என்கிட்ட பணம் இல்லைப்பா, வீட்லேயும் கேட்டு பார்த்தேன் கிடைக்கல, படிப்பே நின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர், தியாகராஜன் ஒருத்தனும் ராமமூர்த்தின்னு ஒருத்தனும், அவங்க ஃபீஸ் கட்டி என்னைய படிக்க வச்சாங்க. கடைசி வரைக்கும் அந்த நன்றியை மறக்கக்கூடாதுன்னு எனக்கு குழந்தை பிறந்த உடனே தியாகமூர்த்தியிலிருந்து தியாகராஜன்லேருந்து தியாக, ராமமூர்த்தியிலிருந்து மூர்த்தி எடுத்து தியாக மூர்த்தி என்று என் மகனுக்கு நான் பெயரிட்டு இருக்கிறேன் என்று சொன்னார்.
தன்னுடைய பிள்ளைக்கு தன் நண்பர்களுடைய பேரை ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறார் என்றால் இந்த நட்பு நம்முடைய ஊரில் எவ்வளவு உன்னதமான ஒன்றாக இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். உறவுகளெல்லாம் கைவிட்டாலும் கூட நம்மை கைவிடாமல் கைப்பற்றி கொண்டிருப்பது நட்பு என்பதை அவர்கள் நிரூபித்து கொண்டே இருக்கிறார்கள். எழுத்தாளர் சுஜாதா உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சுஜாதாவுடைய உண்மையான பேரு ரங்கராஜன். அப்ப சுஜாதாங்கிறது அவர் மனைவி பேர், மனைவி பேரை தாம் பேரா வச்சுக்கிட்டார். அதே மாதிரி எழுத்தாளர் சுபான்னு ஒருத்தங்க இருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்மெல்லாம் இளைஞர்களாக இருக்கும்போது நம்ம விரும்பி படித்த நாவல் அப்படின்னாலே பட்டுக்கோட்டை பிரபாகரோடது, ராஜேஷ்குமாரோடது, சுபாவோடது, இந்த மூணு தான் வெறி கொண்டு படிச்சிருப்போம் நம்ம அந்த காலத்தில். நம்ம வாசிப்பின் வாசலை திறந்து வச்சதே இவங்க 3 பேர் நாவல் தான். அதில் சுபா அப்படிங்கிறவங்க யாரோ லேடி போல அப்படின்னு நாங்கள் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் தான் அந்த கேள்வி பதில்லாம் வரும்போது அவங்க தான் கோ படம், மாற்றான் படம், அயன்கிற படத்துக்கெல்லாம் கதை வசனம் அவங்க தான். சுபாங்கிறவங்க ஒரு ஆள் கிடையாது, 2 பேரு, சுரேஷ் பாலா என்கின்ற 2 நண்பர்கள் ஒன்றாக இணைந்து சுபா என்கின்ற பேரில் இன்றைக்கும் ஒற்றுமையாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். 50 வருடம் இணை பிரியாத ஒற்றுமை எழுத்து அவர்களுடைய எழுத்து. கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்குல்ல? நம்ம இன்னைக்கு ஒருத்தரோட பழகுறோம், நாளைக்கு இன்னொருத்தரோட பழகுனா இவங்க கோச்சிட்டு போயிடுறாங்க, இன்னொருத்தரோட பழகுனா இவங்க 2 பேரும் கோச்சிட்டு போயிடுறாங்க. இல்லை உண்மைதானே? பொசசிவ்னஸ் வந்துருச்சு. ஆனால் இந்த நட்பு இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு உயரத்தில் போனாலும் கூட ஒருவரை ஒருவர் விட்டு விடாமல் இறுக பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால், இது மாதிரி நல்ல நண்பர்கள் கிடைத்தார்கள் என்றால் வாழ்க்கையில் விட்டு கொடுக்கவே கூடாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப சமீபத்தில் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள் வந்தது. சினிமா நடிகர்களே ரொம்ப மனிதநேயம் மிக்கவர் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. அவர் முத முத இந்த சினிமா துறையில வந்து ஒரு கதாநாயகனாக நடிப்பதற்கு ரொம்ப கடுமையாக போராடி இருக்கிறார். அவருடைய தோற்றம், அவருடைய உச்சரிப்பு, அவருடைய நடிப்பு பெருசாக சக்சஸ் ஆகலை. அவர் ஒரு 10 படம் 15 படம் வரைக்கும் ஹீரோவாக நடிச்சிட்டார். ஆனால் பெரிய வரவேற்பே கிடைக்கல. ஒரு கட்டத்தில் ரொம்ப வெறுத்து போய் ஒரு பெரிய படத்தில் இவரை வில்லனாக கேட்டிருக்காங்க. இது நல்ல ரோலு, நீங்கள் வில்லனாவது மக்கள்கிட்ட ரீச் ஆகிடுவீங்கன்னு உடனே இவர் சரின்ட்டார், நான் வில்லனா நடிக்கிறேன். ஆனால் அவருக்கு உயிர் நண்பராக இருந்த ராவுத்தர் அவர்கள் சொன்னார், நீ வேணா இறங்கி போகலாம், ஆனால் உன் திறமை ஒரு நாளும் இறங்கி போகக்கூடாது, உன்மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நிச்சயமாக நீ ஒரு உச்ச இடத்தை தொடுவாய், வில்லனாக நடிக்காதப்பா, நீ கதாநாயகனாகத்தான் நடிக்க வேண்டும் என்று அவருடைய உயிர் நண்பன் ராவுத்தர் சொன்னார். இன்றைக்கு 150 படத்துக்கு மேல சிறந்த கதாநாயகனாக நடித்த ஒரு அற்புதமான நடிகர் விஜயகாந்த் என்று சினிமா வரலாறு பதிவு செய்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் ராவுத்தர் என்கின்ற அவருடைய அன்பு நண்பர். ஒன்றும் இல்லை, அந்த சின்ன பிள்ளைங்க நிறையா இருக்கிறதுனால ஒன்று சொல்கிறேன். சிறுவர் மலர்னு ஒரு புஸ்தகம் வரும், பார்த்துருக்கீங்களா? சிறுவர் மலரில் கூட பெரியவங்களுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி நல்ல கதைகள்லாம் வருதுங்க நிறைய. இன்னைக்கு இந்த புக் ஸ்டாலில் நீங்கள் எத்தனை புத்தகம் வாங்குனீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு புத்தகமாவது வாங்கினவங்க கை தூக்குங்களேன் பார்ப்போம்.
ஒருத்தங்க பாதி தூக்குறீங்க மேடம், அப்போ பாதி புக்கு தான் வாங்குனீங்களா? சரி ரைட், கொஞ்சம் பேர் வாங்கியிருக்கீங்க. தயவு செஞ்சு மீதி உள்ளவங்களும் ஒரு புத்தகமாவது நீங்கள் வாங்குங்க. ஏன்னா ஒரு புத்தகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற உன்னதமான விஷயங்களை இந்த உலகத்தில் யாராலும் கற்றுக் கொடுத்து விடவே முடியாது. ஒரு நாள் போகிற போக்கில் சின்ன பிள்ளைங்க படிக்கிற அந்த சிறுவர் மலரை எடுத்து வாசித்தேன். அதில் கடலும் நண்டும் அப்படின்னு ஒரு கதை போட்டிருந்தாங்க, குழந்தைங்கள் படிக்கிறது. படித்து பார்த்தா அது வந்து நட்புக்கான ஒரு கதை, குழந்தைங்கள் இருக்கிறதுனால சொல்கிறேன். ஒரு ஊரில் கடலும் நண்டும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. அது எப்படி கடலும் நண்டும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியும்? கதையில் எல்லாமே சாத்தியம்தான், நட்பில் எல்லாமே சாத்தியம்தான். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. இந்த நண்டு என்ன செய்யும், டெய்லி சாயந்தரம் கடற்கரைக்கு வந்து அந்த கடல்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். ஜெயிலர் படம் பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. அடுத்து லியோ படம் எப்போ வரும்னு தெரியல, அது வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு வந்து உனக்கு கதை சொல்கிறேன். பொன்னியின் செல்வன் பரவாயில்ல, பார்ட் 1 நல்லா இருந்தது, பார்ட் 2 வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. அஜித் அடுத்த படம் எப்போ வர்றதுன்னு ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, சொன்னோன்னு அதே உனக்கு சொல்கிறேன். இப்படிலாம் பேசிக்குவாங்க. கடல் அலையும் அப்படியா அப்படியான்னு தலையசைச்சு கேட்டுக்கிறோம். அப்புறம் அந்த நண்டு நடந்து போகும் பார்த்தீங்களா, அப்போ அந்த சுவடு அந்த கடற்கரையில் பதியும். இந்த நண்டு அப்படியே ஒரு கெத்தாக பார்க்கும், நம்ம சுவடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு திரும்பி பார்க்க தான் செய்யுமா. இந்த கடல் அலை உடனே ஓடி வந்து அதை அழிச்சிருமா. இந்த நண்டுக்கு அது ஒரு வருத்தமாகவே இருந்திருக்கு, நம்ம எவ்வளோ அழகாக சுவடு பதிச்சு நடக்கிறோம், ஆனால் இந்த பயலால் நடக்க முடியலன்ற பொறாமையில் நம்ம சுவடை அழிச்சு அழிச்சு விட்றானே அப்படின்னு அதுக்கு ஒரு மனவேதனை இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் இதே மாதிரி சாயந்தரம் பேசிட்டு தன்னுடைய வலைக்குள்ளே போய் நுழைய போகுது. அதுக்குள்ளே இது சுவடெல்லாம் அழிச்சிருச்சு. வலைக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி பார்க்குது, வேற ஒரு நண்டு அந்த கடற்கரை வழியாக நடந்து போகுது. சரி, நம்ம சுவடைத்தான் இவன் அழிக்கிறானா, வேற நண்டு நடந்தாலும் இப்படி செய்யறானான்னு பார்ப்போம்னு இது நின்று பார்த்துக்கிட்டே இருக்குது. அந்த வேற நண்டு இங்கேருந்து நடந்து அங்கே வரைக்கும் போகுது, இந்த கடல் அலை அழிக்கவே இல்லை. அப்போ இந்த நண்டு புரிஞ்சுக்கிச்சு, நம்ம மேலே இவனுக்கு ஏதோ பொறாமை, வைத்தறிச்சல், அதனால தான் நம்ம நடந்த உடனே அழிச்சிடுறான், வேற நண்டு நடக்கும் போது இவன் அழிக்க மாட்டான்ல அப்படின்னு கோவமாக பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த நண்டு இன்னொரு வலைக்குள்ளே போய் புகுந்துருது. அடுத்த செகண்ட் ஒரு நரி அந்த வழியா வருது. அந்த நண்டு நடந்து போன காலடி சுவடை பார்த்துக்கிட்டே போய் அது புகுந்த வலைக்குள்ள கையை விட்டு அந்த நண்டு எடுத்து சாப்பிட்ருது. இப்போதான் இந்த நண்டுக்கு புரியுது, தன்னுடைய நண்பன் தன் சுவடுகளை அழிக்கவில்லை, தன் உயிரை காப்பாற்றி இருக்கிறான் என்பது அதுக்கு புரியுது. ஐயோ நம்ம நண்பனை தப்பா புரிஞ்சிட்டோமே அப்படின்ட்டு திரும்ப ஓடி வந்து அந்த கடற்கரையில் எழுதுது, முன்பே காப்பான் அன்பே நட்பு என்று எழுதுகிறது. அதையும் அந்த கடலலை அழித்து விட்டு செல்லுகிறது. நீதி, சிறுவர் மலர் கதையிலலாம் நீதின்னு ஒன்று போடுவாங்க தெரியுமா? நீதி அப்படின்னு போடுறாங்க. அது என்ன தெரியுமா? ஒரு நல்ல நண்பன் நட்பை இழந்தாலும் இழப்பான், ஆனால் நண்பனை ஒருபோதும் இழக்க மாட்டான். அதுதான் உண்மையான நட்பு.
நட்பு கெட்டாலும் பரவாயில்லை, என் நண்பன் கெடக்கூடாது என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள் தான் நல்ல நண்பர்கள். நான் இங்கே உள்ள பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், நல்ல நண்பன் கெட்ட நண்பன் நண்பர்கள் யாராவது இருக்காங்களா? நண்பன்னாலே அது நல்ல நண்பன் தான், கெட்ட நண்பன் உலகத்திலேயே கிடையாது. ஆனால் கெட்ட நண்பன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு வள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்குது. கூடவே சுற்றுவான், ஏதாவது ஒரு மோசமான வழியில தள்ளி விட்டுட்டு போயிடுவான், அவன்கிட்ட நீங்க கவனமா இருக்கணும்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் சொல்லி இருக்கிறார். நகுதர் பொருட்டன்று நட்பு மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. சும்மா கெக்க பிக்கே கெக்க பிக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க நல்ல நண்பர்கள் இல்லை. நீங்க தவறு செய்யும் போது யார் உங்களை தட்டி கேட்குறாங்களோ அவங்க தான் உண்மையான நண்பர்கள் என்பதை நம்முடைய வள்ளுவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்ப நீங்க இதுதான் உங்களுக்கு டெஃபினிஷன். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க? தப்பு செஞ்சா பலார்னு ஒரு அறை அரைஞ்சி இதை நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள் உங்க கூட இருந்தா அவங்கள ஒரு நாளும் கைவிட்டு விடாதீர்கள். உண்மையிலேங்க நட்புக்காக உயிரை கொடுக்கலாங்க, நல்ல நட்புக்காக உயிரையே கொடுக்கலாம். ஆனால் உயிரையே கொடுக்கிற அளவுக்கு நல்ல நட்பு கிடைக்குது பாருங்க, அதுதான் அபூர்வம். அப்படி நட்பு கிடைத்தால் அதை நம்ம தக்க வைத்து கொள்ள வேண்டும். நம்ம வரலாற்றில் திரும்பி பார்த்தோம்னா நட்புக்கு அவ்வளவு விஷயம் இருக்கு. இந்த செஞ்சிக்கோட்டை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, செஞ்சிக்கோட்டை. அந்த செஞ்சிக்கோட்டையை ஆண்டவர் Raja தேசிங்கு அப்படின்னு ஒரு அரசன். அவருக்கு ஒரு இஸ்லாமிய நண்பர் மகமத் கான் அப்படின்னு. ரெண்டு பேரும் ரொம்ப உயிர் நண்பர்கள். ஜாதி மதத்தை எல்லாம் தாண்டி ஒன்று இருக்கிறது என்றால், ஒன்று இருக்க முடியும் என்றால் அது நட்பாக மட்டும்தான் இருக்க முடியும் என் இனிய நண்பர்களே. ஏன்னா உறவுக்குள்ள ஜாதி இருக்கும், சமயம் இருக்கும், நீ நானும் க்ளோஸு, நாமெல்லாம் சொந்தம் பந்தம் ரத்தம் அப்படிலாம் இருக்கும். ஆனால் இது எல்லாமே இல்லாட்டாலும் இதயத்தால் மட்டும் இணைந்திருக்க முடியும் என்று நிரூபிப்பதற்கு பெயர்தான் நட்பு என்பதை தயவு செய்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும். ரெண்டு பேரும் உயிர் நண்பர்கள். ஆனால் இந்த செஞ்சி கோட்டையை தேசிங் ஆள்வதை பிடிக்காத ஒரு நவாப் என்ன பண்ணாரு, இவங்க மேலே படையெடுக்கணும்னு குறிச்சிக்கிட்டே இருந்தார். ஆனால் மகமத் கான் கூட இருக்கும்போது இவனை ஜெயிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டவர் மகமத் கானுக்கு திருமணம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. கல்யாண நாள் அன்னைக்கு அவன் வர முடியாது இல்லையா, அந்த அன்னைக்கு போர் அடிச்சு போறார், படையெடுத்து போகிறார். இந்த செய்தி கேட்ட உடனே மணவரையில் அமர்ந்திருந்த மகமத் கான் திருமணத்தை அப்படியே விட்டுவிட்டு குதிரையில ஏறி நண்பனுக்காக போர்க்களத்துக்கு வருகிறார். ரெண்டு பேரும் போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். மகமத் கானை ஒருத்தன் குருவாளால குத்தி கொன்று விடுகிறான். நண்பன் சாவதை பார்த்த உடனே Raja தேசிங்கு அவனை கொன்ற எல்லோரையும் கொன்றுவிட்டு வாளை தூக்கி மேலே எறிந்து தன் நெஞ்சை காட்டி நெஞ்சிலே வாளை வாங்கி தன் உயிரை விட்டார். இந்த தமிழ் மண்ணில் தன் நண்பனுக்காக ஒரே இடத்தில் உயிரை கொடுக்க முடியும் என்று வரலாற்றில் ஒரு நண்பர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார். இது என்னைக்கோ நடந்தது அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடி நியூஸில் ஒரு செய்தி நான் பார்த்தேன். அரியலூரில் ஜெயங்கொண்டான் அப்படின்னு ஒரு ஊர் இருந்திருக்குங்க. அதில் 2 பேர் இருந்திருக்கிறாங்க. ஒருத்தர் பேர் மகாலிங்கம், இன்னொருத்தர் பேர் ஜெய் ஜெயிலாபுதீன் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையிலேருந்தே ரொம்ப நண்பர்களாக இருந்திருக்கிறாங்க. மதம் கடந்து ஜாதி கடந்து அவ்வளோ ஒற்றுமையாக ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. 70 வயசு ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் பெருசானதுக்கு அப்புறமும் வயசானவங்களானதுக்கு அப்புறமும் ரெண்டு குடும்பமும் ரொம்ப அன்போடும் ஒற்றுமையோடும் ரெண்டு சமய திருவிழாக்களையும் ஒன்றா கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. 70 வயசு ஆயிடுச்சு இல்லையா? திடீர்னு மகாலிங்கம்ங்கிறவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த நண்பன் இருக்கார்ல, இவருக்கு தாங்கவே முடியல. ஜெயிலாபுதீனுக்கு அவன் எப்படி இருக்கான், என்ன செய்யுது, சரியாயிட்டானா, வந்துருவானான்னு பதட்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அதே ஆஸ்பத்திரிக்கு இவரையும் கொண்டு போய் பக்கத்துலேயே சேர்த்தாச்சு. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் அட்மிட் ஆகிட்டு, உனக்கு பரவாயில்ல இல்லடா, உனக்கு ஊசி போட்டாங்களாடா, உனக்கு குளுக்கோஸ் வந்துச்சாடா, இப்படியே ரெண்டும் பேசிக்கிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு நாள் இந்த ஜெயிலாபுதீனுக்கு ஹார்ட்டு பயங்கரமாக வலி வந்து இறந்துடுறார். ஆஸ்பத்திரியில் இறந்துடுறார். இதை பார்த்து மகாலிங்கம்ங்கிற அந்த நண்பர் துடித்து கொண்டே இருக்கிறார். இவருடைய உடலை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் திரும்புவதற்குள் இங்கே ஆஸ்பத்திரியில் மகாலிங்கம் இறந்து போகிறார். இது நடந்த உண்மை சம்பவம். 2 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்தது. ஒரு நண்பன் இறந்து போனான் என்ற சொல்லை கேட்ட உடனே இன்னொரு நண்பன் உயிர் கொடுக்க முடியும் என்று நிரூபித்தது நம்முடைய தமிழ் மண். இந்த நட்பு இன்றைக்கும் வாழ்ந்திருக்கிறது.